Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் வந்து ஆண்ட்ராய்ட் சம்மந்தமான ஒரு ட்ரிக்கை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன ஆண்ட்ராய்ட் சம்மந்தமான ட்ரிக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி உங்களோட ஆண்ட்ராய்ட் மொபைலில் உள்ள ஆப்பு கீழே உள்ள ஃபோண்டை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஃபோண்டை வந்து ஸ்டைலிஷாக வந்து நீங்கள் செட் பண்ணிக்கொள்ள முடியும். மெசேஜாக இருக்கலாம், கண்டக்டாக இருக்கலாம், உங்களோட மொபைலில் உள்ள எல்லா ஃபோண்டையுமே சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும். அது எப்படி பண்ணுறது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வாங்க இந்த உங்களோட மொபைலில் உள்ள ஃபோண்டை வந்து எப்படி சேஞ்ச் பண்ணிக்கொள்கிறது, ஸ்டைலான ஃபோண்டை வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றத தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு செட்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் தீம்ஸ் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலுக்கு இந்த சைட்டில் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் லாஸ்ட்டாக வந்து ஃபோண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி ஆப்ஷன் உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்றாலே உங்களுக்கு தெரியும் எக்கச்சக்கமான ஃபோண்ட் வந்து ஸ்டைலிஷாக இருக்குது. உங்களோட மொபைலை வந்து எந்த மாதிரி ஸ்டைலிஷ் ஃபோண்டை வந்து நீங்கள் செட் பண்ணி கொள்ள முடியும். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொன்றே வந்து நீங்கள் அப்ளை பண்ண முதல் இந்த மாதிரி நீங்கள் வந்து எது உங்களுக்கு தேவை அப்படின்றத வந்து நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே செலக்ட் பண்ணி இதை வந்து சேம்பிள் பார்த்து கொள்ள முடியும். அதை நீங்கள் பார்த்து உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொன்ன பிறகு நீங்கள் இதை கீழே உள்ளதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்ளை அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணிட்டு அப்ளை பண்ணிங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே உங்களோட மொபைலில் உள்ள ஃபோன் வந்து சேஞ்ச் ஆயிரும். இந்த ட்ரிக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட மொபைலில் உள்ள ஃபோண்டை வந்து ஈஸியாகவே சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.